ஹலோ காய்ஸ், அடுத்ததாக சக்திவேலில் என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், செல்விக்கு ஒரே பயமாக இருக்குது. எதை பற்றி நினச்சேன்னு சொன்னால், தன்னுடைய வாழ்க்கையை நினச்சி இல்லை, சக்தியோட வாழ்க்கையை நினச்சி. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், எப்படியாவது வேலன்னிட்ட இதை பற்றி போய் சொல்லணும். அதாவது வந்து நீங்கள் என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணுமென்றதுக்காகத்தான் இந்த பெரிய உண்மையை வந்து மறைச்சிங்க. எல்லாருக்குமே வந்து நீங்கள் தான் அதை பண்ணினேன்னு சொன்னீங்க. அதனால் வந்து நீங்கள் ஜெயிலுக்குமே போயிட்டு வந்தீங்க. கடைசியில் பார்த்தா நானும் சந்தோஷமாக இல்லை, நீங்களும் சந்தோஷமாக இல்லை, சக்தியும் சந்தோஷமாக இல்லை. என்ன நடக்குது? இதில் யாராவது ஒருத்தங்களாவது சந்தோஷமாக இருந்தால் பரவாயில்லை, இந்த உண்மையை மறைச்சதில் ஏதோ ஒரு பிரியோசனம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் யாருமே வந்து சந்தோஷமாக இல்லையே, ஏமாமா இந்த மாதிரியெல்லாம் நடக்குது, என்ன பண்ணலாம்ன்றதை வந்து அவங்களோட பேசி கதைக்கலாம்னு வந்து முடிவு பண்ணுறாங்க. அவங்கள என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், சரி வேலனை எங்கேயாவது ஒரு இடத்துல சந்தித்து இதை பற்றி பேசிடலாம்னு முடிவெடுக்கிறாங்க. வேலனை வந்து ஒரு இடத்துல வந்து சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ தான் கல்யாணம் பண்ணி போனனோ அண்டையில் இருந்து இப்போ வரைக்கும் தான் நிம்மதியாகவே இல்லை. இந்த பிரச்சனையை பற்றி கேட்டுகிட்டே தான் இருக்கிறாங்க. அந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட நான் நிம்மதியாகவே இல்லை. நீங்கள் என்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணுமென்றதுக்காகத்தான் இவ்வளவு உண்மைகளை மறைச்சிங்க. கடைசியாக என்ன நடந்துச்சுது, நான் நிம்மதியாகவே இல்லை, பேசாமல் இந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டா என்னன்ற மாதிரி வந்து வேலனை வந்து கேட்குறாங்க. யாருக்கு சொல்ல போகிற, எதுக்கு திடீரென்று இப்படி ஒரு முடிவு எடுக்கிறன்ற மாதிரி வந்து வேலன் கேட்குறாங்க. இல்லை, உங்களுக்கு உங்களை நினச்சா எனக்கு பாவமாக இருக்குது, ஒருவேளை சக்திக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க, அதுக்கு பிறகு இதை பற்றி நினச்சி கவலைப்பட்டு பிரயோசனம் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வேலன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இல்லை, சக்தி என்னை விட்டுட்டு வேறு ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது, ஏன் நீ மட்டும் அப்படி யோசிக்கிறேன்னு சொல்லும்போது, இல்லை அவங்க உங்களை ஏற்றுக்கொள்கிற மாதிரியே தெரியலையே, அபி உங்களை தேடி வந்தால் கூட அவங்களுக்கு அது பிடிக்குது இல்லை, அப்படி இருக்கும்போது எப்படி அவங்க உங்களோட வந்து சேருவாங்க, சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் இந்த உண்மை தெரியாமல் இருக்கிறதுக்கு தான் இருக்கிறது தானே, பேசாமல் இந்த உண்மையை சொல்லிடலாமா, நான் சொல்லட்டா அல்லது நீங்கள் சொல்கிறீங்களா, என்ன பண்ணலாம்ன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு செல்வி, இவ்வளவு நாளாக இவ்வளவு காலமாக இவ்வளவு வேதனையும் இவ்வளவு வெறுப்பையும் சந்தி சந் சந்தித்ததுக்கு காரணமே வந்து உன்னுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணுமென்றதுக்காகத்தான். எனக்கு சக்தியை பற்றி நல்லாவே தெரியும், நீ வந்து அவளை பற்றியெல்லாம் நினச்சி கவலைப்படவே தேவையில்லை, அது நான் பார்த்துக்கொள்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை, நீங்கள் வந்து ஆரம்பத்தில் இருந்து இப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனால் நீங்கள் இப்படியே நம்பிட்டு இருக்கிறீங்க, ஆனால் வந்து சக்திக்கு வேறு கல்யாணம் பண்ணினதுக்கப்புறமா நீங்கள் கவலைப்பட்டோ நான் கவலைப்பட்டோ பிரியோசனம் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எனக்கு சக்தியின் வாழ்க்கையை பற்றி மட்டுமில்லை, என்னுடைய வாழ்க்கையை நினச்சும் கவலையாக இருக்குன்ற மாதிரி வந்து செல்வி சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொல்லும்போது, தன்னுடைய ஹஸ்பண்ட் வந்து தன்னில் வந்து அக்கறையே இல்லை, பாசமே இல்லை, எப்போ பார்த்தாலும் சந்தேகப்படுறவங்களாவே இருக்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் உங்களை பற்றி கூடாமலே பேசிகிட்டு இருக்கிறாங்க, அவங்களோட வாழவே எனக்கு பிடிக்கலை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு செல்வி, தேவையில்லாமல் வந்து உன்னுடைய வாழ்க்கையில் வந்து ஏதாவது பிரச்சனை வாரக்கு நீயே காரணமாயிடாத, உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், அதை பற்றி நீ கவலைப்படாது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை, எனக்குமே நிம்மதி இல்லாமல் இருக்குது, நானுமே இதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன், பேசாமல் வந்து சக்திகிட்ட வந்து இதை பற்றி நீங்கள் சொல்கிறீங்களான்ற மாதிரி வந்து வேலனை வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது வேலன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாரு செல்வி, இதை பற்றி சொல்கிறதா இருந்தால் நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேனே, நான் சொல்லாம விட்டதுக்கு என்ன காரணம்ன்ட்டு உனக்கு தெரியும் தானே, நீயே வந்து இப்படி கேட்கலாமா என்ன பார்த்துன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆரம்பத்திலேயே இந்த பிரச்சனையை பற்றி அவங்க எத்தனை தடவை திரும்ப திரும்ப கேள்வி கேட்டாங்க. கேட்கும்போதே நான் சொல்லியிருப்பேன் தானே, இல்லை அதை நான் பண்ணலை, செல்வி தான் பண்ணாங்கன்றதை நான் சொல்லியிருப்பேன் தானே, சொல்லாமல் விட்டதுக்கு காரணம் உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், சக்தியை பற்றி எனக்கு தெரியும், அந்த பிரச்சனையை நான் பார்த்து கொள்ளலாம்ன்றது தான் என்னுடைய தீர்வாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து நீ எல்லாத்தையும் குழப்பி விட்டுடுவே போல இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை, நாளுக்கு நாள் வந்து எனக்கு இதை பற்றின பயம் கூடிட்டே போகுது, குறைஞ்ச பாடே இல்லை, தயவு செய்து சொல்லிடுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வேலன் சொல்கிறாங்கன்னு சொன்னால், சொல்ல வேண்டிய நேரம் வரும்போது நான் கண்டிப்பாக சொல்லுவேன், ஆனால் இப்போ சொல்ல மாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவேன்ட்டு எனக்கு சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் சொல்ல வேண்டிய நேரம் வருமென்று எப்போ சொல்கிறீங்க, அந்த காலம் எப்போ அதை சொல்லுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் இவ்வளோ அவசரப்படுறன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. வேலன் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாருங்கள், எங்களோட வீட்டில் வந்து சக்திக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக வந்து ஆயத்தங்கம் எல்லாம் பண்ணிகிட்ருக்கிறாங்க. உங்களையும் வந்து ரம்மியாண்ட ஒரு பொண்ணு வந்து திரத்திட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது உங்களை கல்யாணம் பண்ணணுமன்ற மாதிரி வந்து அவங்க ஆசைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது வந்து நீங்கள் பேசாமல் இருக்கிறீங்க, சக்திக்கு உண்மை தெரியாமல் இருக்குது, சக்தி என்ன நினைப்பாங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே வேலன் வந்து சரியில்லை, அவனை இவ்வளோ நாள் நான் நம்பி இருந்தது தப்புன்னுட்டு அவங்க பாட்டுக்கு வேறு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறமா நீங்களுமே ரம்யாவை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவீங்க, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டதுக்கு பிரியோசனம் இல்லாமலே போயிடும். அதனால தான் சொல்கிறேன், உண்மை தெரிஞ்சதுக்கப்புறமா சக்தி பிரிஞ்சிருந்தாலும் பரவாயில்லை, சரி எங்கட வேலை முடிஞ்சது, நாங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டோம்ன்ற மாதிரி நினைக்கலாம். ஆனால் நீங்கள் உண்மையை சொல்லாமலே வந்து பேசாமல் இருக்கிறீங்க, என்னையும் சொல்ல வேண்டாம்னு சொல்கிறீங்க, நீங்களும் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறீங்களேன்ற மாதிரி வந்து செல்வி வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது வந்து வேலன் சொல்கிறாங்க, இப்போ நீ ரம்யாவை நினச்சி பயப்படுறியா, எங்கே நான் வந்து ரம்யாவை கல்யாணம் பண்ணிடுவேன்னு நினச்சி பயப்படுறியான்னு சொல்லும்போது செல்வி சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் வந்து உங்களை நினச்சி பயப்படலை, நீங்கள் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்க மாட்டீங்க, ஆனால் வீட்டில் வந்து அவங்களுக்கு கல்யாண பேச்செல்லாம் நடந்துகிட்ருக்குது, சக்திக்கு உங்களில் உள்ள கோவத்தில் வேணுமெண்டே சக்தி வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டா என்ன பண்ணுறது, ஏன்னு சொன்னால் ரம்யா வந்து உங்களை லவ் பண்ணிகிட்டு இருக்கிற விஷயம் வந்து சக்திக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, அதனால் வந்து சக்தி வந்து இவங்களே இப்படி பண்ணும்போது நான் இதுக்கு பண்ணக்கூடாது, இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு க கல்யாணம் பண்ணிட்டு போனால் என்ன பண்ணுவீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, வந்த நேரத்துலேருந்து நான் பார்த்துட்டே இருக்கிறேன், நீ எப்போ பார்த்தாலும் இந்த விஷயத்த சக்திகிட்ட சொல்லணும் சொல்லணும்ன்ட்டுட்டே இருக்கிற, நான் கடைசி வரையும் சொல்ல மாட்டேன், எனக்கான நேரம் வரைக்கும் சொல்லுவேன், ஆனால் வந்து அது சக்திக்கு மட்டும் தெரிகிறதா தான் இருக்க முடியும், மற்றவங்களுக்கு தெரிகிற மாதிரி நான் சொல்ல மாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் இது அதை வந்து இப்போவே சொல்ல வேண்டியதானே, சக்தி வந்து யாருக்குமே சொல்ல மாட்டான்னு சொல்லும்போது வந்து இல்லை இல்லை அது உன்னுடைய வாழ்க்கையை பாதிக்கும், சக்திக்கு அந்த விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து உன்னுடைய வீட்டில் மற்றவங்க யாருக்கும் தெரியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, தெரிஞ்சால் வந்து உன்னுடைய வாழ்க்கை வந்து நாசமாக போயிடுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
எனக்கு வந்து ஒரே பயமாக இருக்குது, நீங்கள் வந்து என்ன காப்பாற்றுறதா நினச்சி கொண்டு உங்களோட வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டிருக்கிறீங்க, அது உங்களுக்கு புரியலையான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வேலன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நான் இன்னொருத்தங்கண்ட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காகத்தானே இப்படி ஒரு முடிவெடுத்தேன் நான், அதனால் கண்டிப்பாக வந்து எங்களோட வாழ்க்கை நாசமாக போயிடாது, நீ அதை நினச்செல்லாம் பயப்பட வேண்டாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொன்னோன்னே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிட்டது, செல்விக்கு தெரிஞ்சிட்டது, இவங்களோட பேசி பிரயோசனம் இல்லை, இவங்க வந்து இன்றைக்குமே சொல்ல போகிறதில்லை, இது எப்படி வந்து சொல்ல வைக்கலாம், எப்படி வந்து சக்திக்கு வந்து இன்னொரு கல்யாணம் நடக்காமல் பண்ணலாம்ன்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், பேசாமல் வந்து அபிக்கு வந்து வேலனை ரொம்ப பிடிக்கும், அபிக்கு வந்து தன்னுடைய அப்பா தான் வேலன்ன்றது தெரியாது, அபியை வந்து எப்போ பார்த்தாலும் வேலனோட பேசுகிற மாதிரி வச்சுக்கொண்டா வந்து இவங்க நல்ல பாசமாக இருக்கிறாங்களே, எப்படி வந்து நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போகிறதுன்ற மாதிரி வந்து சக்தி வந்து யோசிப்பா. எப்போ பார்த்தாலும் நான் இங்கே வேலனை பார்க்க வரும்போது அபியை கூட்டிகிட்டு வரணும், அல்லது ஃபோன்லேயாவது பேச வைக்கணும்ன்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. இவங்க இப்படி யோசிக்கும்போது வேலன் என்ன யோசிக்கிறாங்கன்னு சொன்னால், சக்தி வந்து எப்போவுமே என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் வந்து என்னில் உள்ள கோவத்தில் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணினாலும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணலாம், ஆனால் எப்போவுமே நான் இந்த உண்மையை சொல்லிடக்கூடாது, சொன்னால் செல்வியோட வாழ்க்கை பாழாக போயிடும், அவள் சின்ன பொண்ணு, திரும்ப திரும்ப இது இந்த விளைவு தெரியாமல் எனக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த உண்மையை வெளியில் சொல்லுங்க வெளியில் சொல்லுங்கன்னு சொல்கிறான், ஆனால் சொன்னால் அவளோட வாழ்க்கை வந்து முற்றாவே பாதிக்கப்பட்டுடும், ஆனால் அந்த பொண்ணுக்கு அது புரியலை, நான் எப்படி புரிய வைக்கிறேன்னு தெரியல, சரி இப்போதைக்கு இந்த பிரச்சனையை பற்றி பேச வேண்டாம், பேசாம விட்டுடலாம், நான் வந்து சக்தியை எப்போவுமே பார்த்து கொண்டு தானே இருக்கிறேன், அங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும் தானே, ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது நடந்தால் எனக்கு தெரிய வருந்தானே என்ற மாதிரி வந்து அவங்க நினைக்கிறாங்க. நினைச்சது மட்டும் இல்லாமல் இதை வந்து ஃபோனில் வந்து யாருக்கு சங்கருக்கு வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி செல்வி வந்து என்னட்ட வந்து கவலைப்படுறாங்க, அதாவது வந்து எல்லா உண்மைகளையும் சொல்லணுமன்ற மாதிரி வந்து கவலைப்படுறாங்கன்னு சொல்லுவோம்ன்ட்டு சங்கருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், சங்கர் சாருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் கூட சங்கர் சாராவது போய் செல்வி செல்வியை பற்றின விஷயங்களை வந்து சக்திக்கு சொல்லிடுவாங்க, அதனால் அவங்களுக்குமே சொல்ல வேண்டாம், யாருக்கு சொல்லலாம், எங்கே போய் இதை சொல்கிறது, எங்கேயாவது கொஞ்சம் வந்து அமைதியான இடத்துல போயாவது இந்த பிரச்சனையை பற்றி யோசிக்கலாம்ன்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது வந்து ரம்யா வாராங்க. ரம்யா வந்து கேட்குறாங்க, எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது இவங்களுக்கு கோவம் வந்துடுது, எதுக்கு இந்த பொண்ணு வந்து எப்போ பார்த்தாலும் என்னையே சுற்றிட்டு இருக்கிறாங்க, நான் இந்த பொண்ணோட பேசுகிறதே இல்லை, ஆனால் எங்கே என்ன கண்டாலுமே திரத்திட்டே வராங்க, என்ன பிரச்சனையோ தெரியலைன்னுட்டு, என்ன ரம்யா என்ன தேவைன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்னங்க உங்களோட பேசவே கூடாதா, எப்படி இருக்கிறீங்கன்னு தானே கேட்டேன், பதிலுக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்க மாட்டீங்களா, இவ்வளோ கோவமாக கதைக்கிறீங்க, நான் அப்படி அப்படி என்னதான் உங்களுக்கு பண்ணிட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை ரம்யா, நான் கொஞ்சம் வந்து அமைதியாக தனியாக இருக்கணும்னு தான் வந்திருக்கிறேன், நீ என்ன டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க, நான் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ண வரல, உங்களோட பிரச்சனைக்கு நான் தீர்வாக தான் எப்போவுமே இருப்பேன் ஒழிய உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக நான் இருந்துட மாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து செல்வி சொன்ன விஷயம் வந்து யார் வேலனுக்கு வந்து ஞாபகம் வருது. என்னென்னு சொன்னால் ரம்யா தனக்கு பின்னாடியே சுற்றிட்டு இருக்கிறாங்க, இந்த விஷயம் தெரிஞ்சு ஒரு வேளை சக்தி வந்து வேறு யாராவது கல்யாணம் பண்ணிட்டு போவாங்கன்ற மாதிரி வந்து செல்வி சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த விஷயத்தை வந்து யோசித்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாரு ரம்யா, அடிக்கடி என்னை வந்து சந்திக்கிறத தயவு செய்து நிறுத்திடு, ஏதாவது தேவையண்டா கால் பண்ணு, நான் என்னால் முடிஞ்ச அந்த விஷயத்தை வந்து பண்ணித்தாரேன், அந்த ஹெல்ப்பை வந்து பண்ணித்தாரேன், இந்த மாதிரி வந்து அடிக்கடி என்னை வந்து சந்தித்து கதைக்கிறதை நிறுத்துன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் சந்தித்து கதைக்கக்கூடாதா? நான் கதைச்சா என்ன ஆச்சு? உங்களோட கதைக்கிறதால உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால் நான் வந்து கதைக்கிறேன், உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு, எப்போ பார்த்தாலும் இப்படியே பேசிகிட்டு இருக்காத, நான் என்ன கொஞ்சம் அமைதியாக இருக்க விடு ப்ளீஸ், தயவு செய்து என்னை வந்து கோவப்படுத்தி உன்னை ஏச வச்சிடாத, நான் வந்து இப்போ கதைக்கிற நிலையில் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது ரம்யா சொல்கிறாங்க, சரி பரவாயில்லை, இப்போ கதை காட்டி பரவாயில்லை, நான் இன்னொரு நாளைக்கு உங்களை வந்து சந்தித்து கதைக்கிறேன், இல்லைன்னு சொன்னால் நீங்களே கால் பண்ணி கதைப்பீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. தேவைப்பட்டால் கதைக்கிறேன், இப்போ வந்து கதைக்கிற நிலைமையில் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி நான் போயிட்டு வரேன், இன்னொரு நாள் சந்திக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போகிறாங்க. போகும்போது நினைக்கிறாங்க, எதுக்கு இவங்க இந்த மாதிரி வந்து ஏசுகிறாங்க, என்னவா இருக்குமன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. நினைச்சிட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், சரி அதெல்லாம் வந்து தீர்க்கக்கூடிய பிரச்சனையாக தான் இருக்கும், என்னால் தீர்க்க முடியாத பிரச்சனையான்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு வந்து ரம்யா போகிறாங்க. இவங்க இப்படி நினச்சிட்டு போகிறாங்க, செல்வி என்ன நினச்சிட்டு போகிறாங்கன்னு சொன்னால், எப்படியாவது வந்து தன்னை பற்றிய உண்மைகளை வந்து செல்விக்கு சரி யார் சக்திக்கு வந்து வேலன் சொல்லிடணும், வேலன் வந்து சொல்லிடணும், இல்லை இல்லைன்னு போனால் சக்தி வந்து வேறு கல்யாணம் பண்ணிடுவாங்க, பாவம் வேலன்ன்ற மாதிரி வந்து இவங்க நினைக்கிறாங்க. வேலன் வந்து எப்போ சொல்லுவாங்களோன்றதை தான் செல்வி நினைச்சிட்ருக்கிறாங்க. வேலன் சொல்லுவாங்களா இல்லையான்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.